அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சூரசம்ஹாரம் திருச்செந்தூர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சூரசம்ஹாரம் என்றால் என்ன அப்படின்னா, கவனிய, சூரனை வதம் செய்வதற்காக சிவபெருமானுடைய புருவமதி அக்னியிலிருந்து முருகப்பெருமான் அவதரித்தார். அந்த அக்னியிலிருந்து வந்தார். சரிங்களா? சூரபத்மனை வதம் செய்வதற்காக அம்பாளும் சிவபெருமானும் சேர்ந்து ஒரு வேல் சக்தி வேல் கொடுத்து வதம் செய்து கொடுக்குறாங்க. அந்த வேல் மூலியமாக தாரகாசுரன், வானுகோபன், சிங்கமுகன் மூணுத்தையும் அந்த வேலை வதம் செய்கிறாரு. ஆனால் நம்முடைய சூரபத்மனை வதம் செய்யும் பொழுது அந்த வேல் போய் சூரபத்மனை சுற்றி வணங்கி முருகன் வந்துருச்சு. முருகன் வேர்த்திருது. இந்த நிலைதான் நம்முடைய நாகப்பட்டினம் பக்கத்தில் சிக்கர் சிங்காரன் என்ற கோயிலில், முருகன் கோயிலில் அம்பாள்கிட்ட வேல் வச்சு பூஜை பண்ணி அந்த வேல் முருகனை வச்சு எடுத்து அந்த வேல் தான் சூரசம்ஹாரத்துக்கு திருச்செந்தூர் போகுது. இன்று வரையில் அந்த முருகன்கிட்டருந்து திருச்செந்தூர் போகிறது எடுக்கிற வேல் எடுக்கும் பொழுது முருகன் சிலையில் வேர்க்கிறது. அந்த காரணம் இதுவரை யாருக்கும் தெரியாது. இதுதான் உண்மை. அப்போ அந்த வேல் எனக்கு என்னென்னா, இந்த வேல் அம்மா அப்பா கொடுத்த சக்தி வேலில் தான் மூணு வாட்டி வதம் செஞ்சுட்டேன். ஆனால் சூரபத்மனை வதம் செய்யும் பொழுது அந்த வேல் போய் அவனை சுற்றி வணங்கி வந்துருச்சு, என்ன பண்ண தெரியலையே அப்படின்னு திகைக்கும் பொழுது வேர்க்குது. உடனே முருகப்பெருமான் சிவபெருமான்கிட்ட போய், நீங்கள் கொடுத்த வேலில் எல்லாத்தையும் வதம் செஞ்சுட்டேன், இந்த வேல் திருப்பி வந்துருச்சுங்கிறார். அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, முருகா, மந்திரத்தில் ஏழு கோடி மந்திரம் இருக்குது, ஏழு கோடி மந்திரத்தில் உருவாக்கப்பட்டதான் இந்த வேல். சூரபத்மனுக்கும் ஏழு கோடி மந்திரம் தெரியும், அதனால தான் இந்த மந்திரம் இந்த வேல் திருப்பி வந்துச்சுங்கிறாரு. அப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ முருகன் சொல்கிறாரு, சிவபெருமான் இந்த மாதிரி வந்து மகேந்திரபுரம், அதாவது திருச்செந்தூருடைய முதல் பெயர் பார்த்திங்கன்னா மகேந்திரபுரம், அது வீரம் வந்து வீர மகேந்திரன் பேர் வச்சுக்கிறாங்க. அங்கே பஞ் கடற்கரை பக்கத்தில் பஞ்சலிங்க குகைன்னு இருக்குது. இன்றைக்கும் இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு லிங்கம், உள்ளேயே லிங்கம் பஞ்சலிங்க குகை அஞ்சு லிங்கம் இருக்கும். அங்கே போய் இந்த ஏழு கோடி மந்திரத்தை நொடிப்பொழுதில் அழிக்கக்கூடிய சர்வ சத்ரு சம்ஹார மந்திரத்தை இந்த வேலில் உரியேற்றி நீ போட போ அப்படிங்கிறார். அவர் போய் என்ன பண்ணுறாரு, அந்த வேலில் போய் சர்வ சத்ரு சம்ஹார மந்திரத்தை உரு ஏற்றி தடவிட்டு வந்து ஏற்றிட்டு வந்து சூரபத்மன் முன்னாடி நிற்கும் பொழுது சூரபத்மன் முருகனை வணங்கி விட்டான், தன் ஆணவம் அழிந்து அழிந்து விட்டான். அதனால் சூரபத்மனை முருகபுரம் செய்யவில்லை, வேளா மயிலா மாற்றிட்டார். இதுதான் சூரசம்ஹாருடைய உண்மை நிலை. அப்போ இந்த மந்திரத்துடைய தன்மை என்ன அப்படின்னா, மனிதர்கள் அனைவரும் கண் திருஷ்டிகள், போட்டி, பொறாமை, ஏவல், பில்லி, சூனியங்கள், சர்ம அஷ்டகர்ம கட்டுக்கள், துருத்த தட்டுதல், சகல சம்மணங்கள், பஞ்சபட்சி பிரயோகங்கள், தீட்டு துணியை வீட்டில் வைத்தல், சுடுகாடு சாம்பலை தூவுதல், எலுமிச்சை மந்திரித்தல், தகடு மதித்தல், முட்டை மந்திரித்தல், தலைமுடி விஷயம், நட்சத்திர விஷயம், குலதெய்வ விஷயம், பாதமன் விஷயம், போட்ட சட்டை நூல் விஷயம். இது இல்லாமல் ஒரு குச்சி இருக்குது, மாந்திரி குச்சின்னு இருக்குது. அந்த குச்சியை சொல்லிட்டோன்னா ஒரு வருஷம் அந்த கடை காலி காலி பண்ண வீடு ஒன்றில் எல்லாம் அடிச்சு ரத்தப்பொழி ஏற்படும். இது அத்தனையும் அழிக்கக்கூடிய, அத்தனை தீய சக்தியும் அழிக்கக்கூடிய சக்தி தான் சர்வ சத்குரு சம்ஹார மந்திரம். இந்த மந்திரத்தை என் குருநாதர் எங்களுக்கு உபதேசம் செய்து முக்கியமாக சிஷியருக்கு மட்டும் உபதேசம் செய்யப்படுகிறது. அத்தனை தீய சக்தியும் நொடிப்புள் அழித்துவிடும். இதுதான் சூரசம்ஹாரத்தின் உண்மை அர்த்தம். சூரனை வதம் செய்யவில்லை, எதிரே தன்வசப்படுத்தி விட்டார். நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா, உள்ளே போனீங்கன்னா பன்னீர் அலை விபூதி வாங்குங்க. பன்னீர் அலை விபூதி பிரசாதம் வாங்குங்க. அதில் ஒரு சிட்டிகை வாயில் போட்டு பால் சாப்பிட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு வருஷம் உங்களை யாரும் எதிரியாக நினைக்க மாட்டார்கள். இதுதான் சூரசம்ஹாரத்தின் உண்மை விளக்கம். மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.